உளன் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உளன் கண்டாய், உள்ளுவார் உள்ளத்தும் உளன் கண்டாய், வெள்ளத்தின் உள்ளானும் வேங்கடத்து மேயானும் இந்த உள்ளத்தின் உள்ளான் என்று. அனைவருக்கும் ஆசீர்வாதம். மகாவிஷ்ணுவுக்குரிய பதினாறு பெயர்கள். கண்ணன் கீதையில் இவ்வாறு சொல்கிறார்: எவர்கள் எவ்வாறு என் என்னை நாடுகிறார்களோ அவர்களை அவ்வாறே அனுகிரகிக்கிறேன் என்று. யார் என்னை எந்த பெயரால் அழைத்தாலும் அவர்களை அவ்வாறே ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிப்பேன் என்றான். அதனால்தான் மகாவிஷ்ணுக்கு பதினாறு பெயர்கள் கூறப்படுகின்றன. அந்த பதினாறு பெயர்களில் எப்போது மக்களை ஆட்கொள்ள அவர் தயங்குவதில்லை. அதை பற்றி பார்ப்போம். மருந்தை உட்கொள்ளும் போது அவனை நினைத்தால் விஷ்ணு, உணவை உட்கொள்ளும் போது அவனை நினைத்தால் ஜனார்தனன், படுக்கச் செல்லும் போது அவனை நினைத்தால் பத்மநாபன், திருமணத்தின் போது அவனை நினைத்தால் பிரஜாபதி, யுத்தம் செய்யும் போது அவனை நினைத்தால் சக்கர சத்திரதாரி, வெளியில் கிளம்பும் போது கிளம்பும் போது அவனை நினைத்தால் திருவிக்கிரமன், நண்பனாய் அவனை பார்க்கும்போது ஸ்ரீதரன், கெட்ட கனவு காணும் பொழுது அவனை நினைத்தால் கோவிந்தன், கஷ்டம் வரும்போது அவனை அழைத்தால் மதுசூதனன், காடுகளில் செல்லும்போது நரசிம்மனாக தம்மை அண்டியவர்களை காப்பவன், நெருப்பால் துன்பம் வரும்போது அவன் நினைத்தால் அவனே மகாவிஷ்ணு, தண்ணீரால் துன்பம் ஏற்படும் போது அவனை நினைத்தால் அவனே ஸ்ரீ வராகன், ஆபத்தால் மலையின் மீது ஏறும் சமயத்தில் அவன் நாமத்தை நினைக்கும் பொழுது அவனே ஸ்ரீராமன், நடக்கும்போது உள்ளத்தால் அவன் பாதம் பற்றினால் அவனே வாமனன், இறக்கும் வருவா தருவாயில் அவன் நமக்கு சிவன் நாராயணன். எல்லா சமயங்களிலும் பக்தனுக்கு அருள் ஓடோடி வருவதில் அவன் மாதவன். இப்போது யுகங்கள் தோறும் பகவானுக்கு பல நாமங்கள் உண்டு. துவாபரயுகம் தேவராஜன், திரேதாயுகம் ஸ்ரீ ரங்கநாதன், கிருதயுகம் ஜெகநாதன், கலியுகம் வெங்கடேசன் ஸ்ரீ வெங்கடேசன். கலியுகம் பாவங்கள் நிறைந்த யுகம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. பெருகி வரும் துன்பங்களில் இருந்து கோடிக்கணக்கான பக்தர்களை போர்க்கால அடிப்படையில் ஆட்கொள்ளத்தான் சீனிவாசனாக அந்த நாராயணன் நின்ற கோலத்தில் உள்ளார். நின்ற கோலத்தில் இருந்தால்தான் பக்தன் அழைக்கும் போது உடனே ஓடிச் சென்று உதவ முடியுமாம். அதனால்தான் அவன் அமர்ந்த கோலத்தில் தேவராஜனாகவும் படுத்த கோலத்தில் ரங்கநாதனாகவும் உள்ளார் பகவான் என்பது தாத்பரியம். மேலும் பகவான் நாமத்தை சொல்வோம், நாமும் பயனடைந்து மற்றவர்களும் பயனடைய அவரனை பிரார்த்திப்போம். ஸ்ரீ மகாபெரிவாரின் அருள்வாக்கு. தயை என்பது ஒவ்வொரு மனதிலும் இருக்க வேண்டிய உயர்ந்த குணம்.
தானம் செய்தது பற்றி வெளியில் சொல்ல வேண்டாம். நாலு பேருக்கு நாம் தானம் செய்வதை தெரியப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதுவும் கூட தோஷம்தான். நாம் செய்யும் பாவம் முழுவதையும் கருணையோடு மன்னிக்கும் இறைவன் சிலரை மட்டும் கடுமையாக வதைக்கிறான் என்றால் அவர்கள் செய்த பாவம் ரொம்ப பயங்கரமாக இருந்திருக்க வேண்டும். காகம் எங்கேயோ பழத்தை சாப்பிட்டுவிட்டு நம் தோட்டத்தில் விழுந்து எச்சமடிகிறது. அப்பழத்தின் கொட்டை இங்கே நம் வீட்டு தோட்டத்தில் விழுந்து மரமாகிறது. அந்த காக்கைக்கு நமக்கு உதவி செய்து உள்ளது. நாய் காவல் காக்கிறது. குதிரையை வண்டியில் கட்டி சவாரி செய்கிறோம். பசு நமக்கு பல்வேறு உதவிகளை செய்துள்ளது. இவ்வாறு மிருகங்களிடம் கூட உதவி பெற்றுவிட்டு மனித ஜென்மம் எடுத்துள்ள நாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் உதவி செய்யாமல் இருப்பது பாபம். ஜெகத்குரு காஞ்சி காமகோடி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளின் அருள் வாக்கு. ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு உகந்த நாட்கள். ராமாயணத்தில் இணையற்ற இடத்தை பிடித்தவர் ஆஞ்சநேய சுவாமி. அறிவு, உடல் வலிமை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுரியம், வீரம் ஆகிய அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற்றவர் ஆஞ்சநேய சுவாமி. அவர் பிறந்த தினமே ஹனும ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. வாயுதேவனின் அம்சமாக அஞ்சனா தேவிக்கு மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை எல்லா நாட்களும் வழிபடலாம். புதன், வியாழன், சனி இம்மூன்று கிழமைகள் வழிபடுவதால் மிகுந்த நன்மைகள் கிடைக்கும். ஆஞ்சநேயரை பலவிதமான முறைகள் வழிபாடு செய்வதால் நினைத்ததை நினைத்தபடி நினைத்த நேரத்தில் நடைபெறும் என்பது நம் முன்னோர்களில் நம்பிக்கையாகும். ராமர் பெயரை மனதில் சொல்லி வணங்குவதே ராமநாம வழிபாடு ஆகும். இந்த முறையில் ஆஞ்சநேயரை வழிபட்டு செய்வது மிக நல்ல பலன்களை தரும். புராண கதைகளின்படி சனி பகவானுக்கு ஆஞ்சநேயர் என்றால் பயமாகுமாம். அதனால்தான் ஆஞ்சநேயரை மந்திரங்கள் படித்தால் சனியின் தாக்கங்கள் சற்று குறையும் என்று நம்பப்படுகிறது. முழுமையான பக்தியோடு ஒருவர் ஆஞ்சநேயர் மந்திரங்களை படித்தால் ஆஞ்சநேயரின் இறை தன்மையுள்ள பாதுகாப்பு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆஞ்சநேயர் மந்திரம்: ஓம் ஹ்ரீம் உத்ரமுகே ஆதிவராகாய பஞ்சமி ஹனுமதே லம் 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 கைலசம்பத் கராய ஸ்வாஹா. திரும்ப சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் உத்தரமுகே ஆதிவராகாய பஞ்சமிகி ஹனுமதே லம் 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 கைலசம்பத் கராய ஸ்வாஹா. இதை நாமும் சொல்லி வரலாம். அதை பலருக்கும் அதை எடுத்து கூறலாம். அதற்கு மேலாக உடைந்த காலம். நட்பு உடைந்தது முகநூலானது, சுற்றம் உடைந்தது வாட்ஸ்அப் ஆனது, வாழ்த்துகள் உடைந்தது ஸ்டேட்டஸ் ஆனது, உணர்வுகள் உடைந்தது ஸ்மைலியாய் ஆனது, குளக்கரை உடைந்தது குளியலறை ஆனது.
நெற்களம் உடைந்தது கட்டடமானது. காலநிலை உடைந்தது வெப்பமயமானது. வளநிலம் உடைந்தது தரிசாயானது. துணிப்பை உடைந்தது நெகிழியானது. அங்காடி உடைந்தது அமேசான் ஆனது. விளைநிலம் உடைந்தது மனநிலமானது மனை நிலமானது. ஒத்தையடி உடைந்தது எட்டு வழியானது. கடிதம் உடைந்தது இமெயில் ஆனது. விளையாட்டு உடைந்தது வீடியோ கேம் ஆனது. பல்பம் உடைந்தது பால் பெயிண்ட் ஆனது. புத்தகம் உடைந்தது இ புக் ஆனது. சோறு உடைந்தது ஒயிட் சாய் போனது ஒட்சாய் போனது. இட்லி உடைந்தது பர்கர் ஆனது. தோசை உடைந்தது பிட்சாவானது. குடிநீர் உணர்ந்தது குப்பியில் ஆனது. பசும்பால் உடைந்தது பாக்கெட்டானது. வெற்றிலை உடைந்தது பீடாவானது. தொலைபேசி உடைந்தது கைபேசியானது. வங்கி உடைந்தது பிடிஎம் ஆனது. நூலகம் உடைந்தது கூகுளாய் போனது. புகைப்படம் உடைந்தது செல்பியானது. மார்க்கம் உடைந்தது மத வெறியானது. அரசியல் உடைந்தது அருவருப்பானது. பொதுநலம் உடைந்தது சுயநலமானது. பொறுமை உடைந்தது அவசரமானது. உடல் உடைந்து விவாகரத்தானது. காதல் உடைந்தது காமமாய் போனது. நிரந்தரம் உடைவது நிதர்சனமாகையால் உடைவது உலகில் நிரந்தரமானது. தீயை உடைத்து நீ தீங்கரச் செய்திரில் அல்லவை உடைந்திக்கும் நல்லவை வாழுமே. இதை நாம் புரிந்து கொண்டு கலியுகத்தில் வாழ்வதே மிகவும் சிரமம். இவ்வளவு நிகழ்வுகளுக்கு காரணமே அதில் ஒவ்வொரு மக்களுக்கும் பங்கு உண்டு என்பது நிதர்சனமான உண்மை. எதை எவ்வளவு எப்படி பயன்படுத்த வேண்டும், எங்கெல்லாம் பயன்படுத்த வேண்டும், ஏன் பயன்படுத்த பயன்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து உணர்ந்து கொண்டவர்களாக செயல்படுத்தினோமேயானால் தொல்லைகளும் இன்னல்களும் துன்பமும் துயரம் இல்லாமல் நாம் வாழ வேண்டும். இந்த செய்திகள் அனைத்துமே இயற்கைக்கு புறம்பாக, இயற்கைக்கு எதிராக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் உண்ண உணவிலிருந்து, உடுக்க உடையிலிருந்து, வாழும் இடத்திலிருந்து அனைத்துமே இன்று மாறுபட்ட செயல்பாடாக போய்கொண்டிருப்பதால் நாம் அனைத்து இயற்கை சீற்றங்களையும் அனைத்து விதமான துன்பங்களையும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். புரிந்து கொண்டவர்களாக புரிந்து கொண்டு இயற்கையோடு இணைந்து இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தால் துன்பமில்லாமல் துயரமில்லாமல் வியாதிகள் இல்லாமல் நோய்கள் இல்லாமல் நாம் இருக்கும் வரை கொடுத்த வாழ்க்கை இறைவனால் உணர்ந்து நலமுறை வாழ வேண்டும், வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.